Welcome to Proud Hindu Dharma. Subscribe பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மாண்டவ்யர் என்ற ரிஷி வனத்தில் தவத்தில் இருந்தபோது அவர் குடிலில் திருடர்கள் ஓடி வந்து ஒளிந்து கொண்டனர். அவர்களை பிடிக்க வந்த காவலாளிகள் இவரையும் சேர்த்து கொண்டு போய் அரசனிடம் ஒப்படைத்தனர். மௌனத்தில் இருந்த இந்த ரிஷியையும் சேர்த்து சூலத்தில் ஏற்றி கொலை செய்ய உத்தரவு இட்டுவிட்டார் அரசர். பல நாட்கள் ஆகியும் இறக்காத இவரை கண்ட காவலாளிகள் அரசனிடம் ஓடி வந்து சொல்ல, ரிஷி என்று உணர்ந்து மன்னிப்பு கேட்டார் அரசர். அவரை சூலத்தில் இருந்து இறக்கிவிட்டார். சொருகி இருந்த சூலத்தை எடுக்க முயற்சித்தும் எடுக்க முடியாமல் போக அதன் அடியை மட்டும் வெட்டி விட்டார். சூலத்தோடு அந்த ரிஷி அலைந்து கொண்டிருந்தார். கழுத்து விலா எலும்புக்கு இடையில் துருத்தி கொண்டிருந்த ஆணியுடன் அலைந்து கொண்டிருந்தார். அதில் புஷ்பகூடை மாட்டிக்கொள்கிறேன் என்று சொல்லி சென்று விட்டார் அந்த ரிஷி. இதனால் இவருக்கு ஆணிமாண்டவ்யர் என்ற பெயர் கிடைத்தது.
कण्ठपार्श्व अन्तरस्थेन शङ्कुना मुनिः आचत् पुष्पभाजनधारी स्याद् इति चिन्तापरो अभवत्। अणिमाण्डव्य इति च ततो लोकेषु गीयते।
அவருடைய ஆயுசு முடிந்ததும் அவர் யமலோகம் சென்று தர்மதேவனை பார்த்து, இப்படியொரு பலனை நானடைய நான் தெரியாமல் செய்த தீவினை என்ன சொல் என்றார். நீங்கள் பறவைகளின் வால் பகுதியில் இரும்பினால் குத்தினீர்கள். அதன் பலனை நீங்கள் அனுபவித்தீர்கள் என்றார் யமதர்மராஜன். எப்பொழுது செய்தேன்? சரியாக சொல் என்றார். நீர் குழந்தை பருவத்தில் செய்தது என்றார் தர்மராஜன். 12 வயதில் நான் செய்த எந்த செயலும் பாபம் ஆக முடியாது. காரணம் நான் சாஸ்திர உபதேசங்களை அறியேன்.
बालो हि द्वादशाद् वर्षात् जन्मतो यः करिष्यते न भविष्यति अधर्मो अत्र न प्रज्ञास्यति वै दिशः।
சின்ன குற்றத்துக்கு நீ எனக்கு பெரிய தண்டனை கொடுத்துள்ளாய். எந்த உயிரையும் ஹிம்சை செய்வது குற்றம். அதிலும் குற்றமில்லாத பிராமணனை ஹிம்சிப்பது, கொலை செய்வது பெரிய குற்றம். நீ மனிதனாக சூத்திர யோனியில் பிறப்பாய். இன்று முதல் உலகத்தில் வினை பயனுக்கு ஒரு வரம்பு ஏற்படுத்துகிறேன். 14 வரை பாபம் கிடையாது. அதற்கு மேல் உள்ளவர்களுக்கு மட்டுமே பாபவினை உண்டு.
शूद्रयोन आवतो धर्म मानुषः संभविष्यसे। मर्यादां स्थापयाम्यद्य लोके कर्मफलोदयाम्। आचतुर्दशकाद् वर्षान् न भविष्यति पातकम्। परतः कुर्वताम् एव दोष एव भविष्यते।
ஆணி மாண்டவர் சாபத்தால் தர்மதேவன் விதுரனாக ஒரு தாசிக்கு பிறந்தார். பிரதம மந்திரியாக ஹஸ்தினாபுரத்தில் இருந்தார். இவ்வாறு வியாச மகாபாரதம் சொல்கிறது. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆதாரபூர்வமான ஸ்லோகங்களோடு அதன் அர்த்தத்தோடு நாம் சந்திக்கலாம்.